உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media பாண்டியர் TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த Moovendar Media வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் தினேஷ் மள்ளர். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, நிறைய உறவுகள் வந்து கேட்டாங்க, என்னப்பா 10 நாளாக வந்து வீடியோவே காணோம், உடம்பு சரியில்லையா, என்ன காரணம், எதனால் அப்படின்ட்டு நிறைய உறவுகள் வந்து கேட்டிருந்தாங்க. தொடர்பு கொண்டவங்களுக்கு முடிஞ்ச மட்டும் தகவல் கொடுத்துருக்கேன். நான் இந்த 10 நாளாக வீடியோ வந்து பதிவு பண்ணதுக்கு காரணம் இந்த ரீசனு தான். அதாவது அம்மனுக்கு தேர் அலங்காரம் அப்படின்னு நான் ஏற்கனவே இதுக்கு போன வருடங்களோட நம்ம சேனலில் வந்து போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். அதாவது அம்மனுக்கு தேர் அலங்காரம் பண்ணக்கூடிய அந்த வேலை அது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட தாத்தா, அதாவது கருத்தா குடும்பன் காலகட்டத்தில் இருந்து இது தொன்று தொட்டு பாரம்பரியமாக வந்து இது வந்து நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். அதன் அடிப்படையில் நம்ம தேர் அலங்காரம் பண்ணுற பார்த்துட்டு பக்கத்து ஊர்லேயும் இந்த வருஷம் வந்து நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம ஊர் பக்கத்தில், அதாவது மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கொட்டாம்பட்டி அருகே இருக்கக்கூடிய சொக்கம்பட்டி அப்படின்ற கிராமத்தில் இந்த தேர் வந்து செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம பண்ண அந்த விஷயத்தை பார்த்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, பரவாயில்ல நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி அந்த ஊர்லேயும் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நம்ம உறவுகள் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, என்னென்ன அரசியல் சம்மந்தமான நிகழ்வுகள் நீங்கள் எதுவுமே பதிவு பண்ணலை, நம்ம சேனலில் எதுவும் போடலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது பதிவு செய்யணும். ஏன்னா நான் முன்னே சொல்லியிருந்தேன், இவங்களுக்கு ஓட்டு போடணும்னு நம்ம சொல்ல முடியாது, ஆனால் இவங்களை தவிர்த்து வேறு யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, இல்லைன்னா நீங்கள் தேர்தல் கூட புறக்கணிப்பு பண்ணுங்க அப்படின்றத வந்து நான் சொல்லியிருக்கேன். அது சம்மந்தமாக நான் கண்டிப்பாக அடுத்தடுத்த காணொலி வந்து நான் பதிவு பண்ணுறேன். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த அம்மனுக்கு தேர் அலங்காரம், இது எங்கள் ஊரை பக்கத்து வந்து சப்பரம் சொல்லுவாங்க. அந்த சப்பரம் ஜோடிக்கும் போது அதுக்கு கலர் பேப்பர்கள் ஒட்டுறது, அதை பார்க்க நல்லா ஒரு அலங்காரமாக அம்மன் கொண்டு வர அந்த தேர் வந்து இப்போல்லாம் எவ்வளோ காலங்கள் மாறினால துணியிலே எல்லாமே அந்த டிசைன் இருக்கனால கொண்டு வந்துடுறாங்க. இது பழமையான ஒரு மெத்தேடு. இது வந்து பார்த்திங்கன்னா பழைய காலங்களில் இந்த மாதிரி தான் வந்து சோடிச்சு இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா இந்த இதில் வந்து பூ டிசைன்லாம் வெட்டி, இந்த பூவெல்லாம் வந்து கைப்பட நானே வெட்டினது, இதெல்லாம் கைப்பட நாங்களே வெட்டி இதை வந்து அப்படியே அதில் ஒட்டுவோம். அது பார்க்கறதுக்கு அது ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பார்க்க ஒரு அழகாக தோரணையாக இருக்கும். அதே போல் அந்த சாமி கொண்டு வரும்போது, சாமி தூக்கி கொண்டு வரும்போது நல்லா பார்க்குறதுக்கு கொஞ்சம் லட்சணமாக இருக்கும். இந்த வருஷம் ஒரு ஊரில் மட்டும் இல்லாமல் நான் சொன்ன அந்த சொக்கம்பட்டின்ற ஊர்லேயும் நம்ம தான் பண்ணோம். அதை ஒட்டியே எங்கள் ஊர் திருவிழா அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேயும் திருவிழாங்கிறனால எங்கள் ஊர்லேயும் ஒட்டக்கூடிய இதே வேலையில் வந்து செய்யக்கூடிய அந்த வேலையும் ஆகிப்போச்சு. அதனால தான் நம்ம வீடியோக்கள்லாம் எதுவும் பதிவு பண்ண முடியல. ஏன்னா ரெண்டு பக்கட்டும் இந்த வேலை வந்து நம்ம செஞ்சிட்ருக்கோம். செய்யும்போது நமக்கான நேரங்கள் இல்லாமல் போச்சு. அப்படினால வந்துட்டு நம்ம எந்த வீடியோவுமே அப்டேட் பண்ண முடியல. ஏன்னா இதுக்கு போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் அலைச்சல், அங்கிட்டும் இங்கிட்டும் போய் வரனால கொஞ்சம் அலைச்சலாக இருக்கும். அதனால் வந்துட்டு எதுவும் எந்த வீடியோவும் பதிவு பண்ண முடியல. நான் இப்போ தான் ஒரு சில வீடியோக்கெல்லாம் வந்து நம்ம பதிவு பண்ணிட்டுருக்கோம். அதுவும் நம்ம எடிட்டிங் பண்ணி எதுவும் போட முடியல. நமக்கு ஒருத்தவங்க பேசினா இந்த கருத்து சரியாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்கள நம்பி தான் முழுமையாக நம்ம வந்து எந்த வீடியோவாக இருந்தாலும் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். இது சோடிச்சு முடித்தோன்னே இந்த இறுதியான வேலை வந்து இது வந்து இந்த மாதிரி எங்கேயாவது உங்கள் ஊர் பகுதியில் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக சிறந்த முறையில் வேணால் நம்ம பண்ணி கொடுப்போம். ஏன்னா இது வந்து பழைய கலைகள் அப்படின்னால வந்து அந்த பழைய பாரம்பரியங்கள் வந்து விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு இன்றைக்கி நம்ம என்ன தான் ஒரு மீடியா ஃபீல்ட்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு வேலைகள் செஞ்சாலும், ஆனால் அந்த பாரம்பரியமான அந்த நிகழ்வில் அந்த திருவிழாவில் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம கைவிட்டுறக்கூடாது அப்படின்றதுல நம்ம தெளிவாக இருக்கிறோம். ஏன்னா இன்ன வரைக்கும் இந்த சுற்று வட்டாரங்கள ஊரில் வந்து கருத்தா குடும்பம் அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அம்மனுக்கு தேர் அலங்காரம் பண்ணுறது, இந்த சப்பரம் ஜோடிக்கிறது அப்படின்னா வந்து அவ்வளோ ஒரு அழகாக வந்து சோடிச்சு கொடுப்பாங்க, அலங்காரம் பண்ணி கொடுப்பாங்க, அந்த மாதிரி பேர் இருக்கும். ஆனால் நம்ம ஊரில் எங்கள் குடும்பம்தான் இதை வந்து அம்மனுக்கு வந்து தேர் அலங்காரம் வந்து பண்ணுவாங்க. நாங்கள் முடியலை அப்படின்னு சொன்னால் தான் அடுத்தவங்கள்ட்ட வந்து கொடுப்பாங்க. இடைப்பட்ட காலங்களில் வந்து வேறு ஆள்கிட்ட வந்து கைமாறிச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் நான் அதை மீட்டுட்டேன் அப்படின்றத உங்கள்கிட்ட நான் போன இதில் சொல்லியிருந்திருப்பேன். இப்போ அந்த வீடியோ வந்து நிறைவாயிருச்சு. அதாவது நாங்கள் சொன்னோம்ல சொக்கம்பட்டியில் அந்த பகுதியில் வந்து அந்த அலங்காரம் பண்ணி சோடிச்சு முடித்த தருணங்கள் வந்து இது எல்லாமே பேப்பர் எல்லாமே ரெடி பண்ணி, ஏன்னா ஒவ்வொன்றுலேயும் அதை பார்க்கும்போது அந்த அம்மன் கொண்டுட்டு வரும்போது அது பார்க்கவே கொஞ்சம் தோரணையாக தெரியும். அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி எங்கேயாவது உங்களுக்கும் பண்ணணும்னா சொல்லுங்கள். நம்ம கண்டிப்பாக நம்ம மூவேந்தர் மீடியாவில் வந்து நம்ம நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக நம்ம வந்து சிறப்பான முறையில் வந்து பண்ணி கொடுப்போம். அதே போல் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேயும் இதே தேர் வந்து இந்த வருஷம் புதுமையாக வந்து பண்ணி இது வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு. ஃபினிஷிங் ஆகி எல்லா பேப்பருமே ஒட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்த வீடியோ இது வந்து. ஏன்னா முடிச்சுட்டு ஃபினிஷிங் ஆகி முடித்ததுக்கப்புறம் இதை வந்து நான் எடுத்தேன். ஏன்னா எல்லாமே தனித்தனியாக இருக்கும். அந்த மேலே இருக்க அந்த கும்பம் முதற்கொண்டு தனியாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் இது பண்ணுவோம். இதுதான் அந்த சொக்கம்பட்டின்ற ஊரில் நாங்கள் சோடிச்சது. அடுத்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் நான் சோடிச்சது. இதை ஆரம்பித்த தான் பார்க்குறீங்க. அதாவது மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கொட்டாவண்டி பக்கத்தில் மணச்சன்ற ஊர். எங்கள் ஊரில் இது பண்ணது. இது வந்து பார்த்திங்கன்னா முதல் அடுக்கு ஒன்று இருக்கும். இது ரெண்டாவது கோபுரம். ரெண்டாவது கோபுரத்துக்கு தான் இப்போ நான் இது பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இது ஸ்டார்டிங்கில் இருந்தே அது பண்ணலாம்னு எடுக்கலாம்னு நினச்சேன். அதுக்கான நேரங்கள் இல்லை, எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இதோட கீழ்த்தட்டு, அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இதுதான் இருக்கும். அதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இப்போ இது வந்து மூணாவது இது உள்ளது. இது ரெண்டாவது கோபுரமாக வர்றது.
முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த கோபுரத்தில் வந்து எப்போவுமே நம்மளோட பாண்டியர்களோட அடையாளமான மீன் சின்னத்தை வந்து நம்ம போன வருஷத்துலேருந்து நம்ம போட ஆரம்பிச்சிட்டோம். இதில் வந்து அது நல்லா இருக்குன்னு வேறு சொன்னாங்க எல்லாருமே பார்த்துட்டு, நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி. இது வந்து கீழே இருக்கும். இது ஃபஸ்ட்டு கீழே வந்து ஃபஸ்ட்டு அடுக்காக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கத்தில் இருக்கு இல்லையா, அது ரெண்டாவது கோபுரம். எனக்கு பின்னாடி இருக்க அந்த ரெண்டாவது கோபுரம் வந்து அது பின்னாடி இருக்கும். அதுக்கு மேலே ஒரு மூணாவது கோபுரமாக வரும். இது எல்லாமே நானும் எங்கள் அப்பாவும் கைப்பட வந்து எல்லாமே இதை அலங்காரம் பண்ணோம். இது பார்த்தா வெறுமனையாக தான் இருக்கும். வெறும் வெள்ளை பேப்பர் ஒட்டிட்டு ப்ளைனாக இருக்கும். இது எல்லாமே கைப்பட ஒட்டுனது. அந்த மேலே தெரிற டிசைனு, அந்த வெட்டின பூவு, இப்போ நான் வைக்கிற அந்த இது எல்லாமே ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு வித்தியாசமாக பண்ணுவேன். ஏன்னா ஒரே மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னால வந்து ஒவ்வொரு வருஷமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னால ஒவ்வொரு வருஷமும் கலர் வந்து மாற்றி கொடுப்பேன். எனக்கு என்ன கலர் தோணுதோ அந்த மாதிரி <laughs> செட் பண்ணுவேன். இந்த டைம் இந்த மாதிரி பண்ணுவோம் அப்படின்ட்டு தோணுச்சு. இந்த வாரமும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணேன். அதுவும் செம்மையாக அமைஞ்சிருந்துச்சி. எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு. பார்த்துட்டு எல்லோரும் ரொம்ப போன வருஷத்தோட இந்த வருஷம் இன்னும் பெட்டராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் பெட்டராக ஏதாவது பண்ணணும், புதுசு புதுசாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணணும் அப்படின்றக்காண்டி பண்ணுவோம். இப்போ பெரும்பாலும் இதில் ஃபுல்லாகவே பேப்பர் தான் ஒட்டுவோம். ஆனால் இந்த டைம் இந்த மாதிரி ஒட்டினா கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு இந்த விட்டு இந்த வாழை மரம் இருக்கக்கூடிய தெர்மாக்கோலில் உள்ளதுக்கு வந்து கிடச்சிது. அதனால் இதை இந்த வருஷம் கொஞ்சம் புதுமையாக இதை பண்ணுவோம் அப்படின்ட்டு இந்த வாழை மரம் டிசைன்லாம் வாங்கி வந்து நாங்கள் வந்து ஒட்டியிருந்தோம். இது எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி நம்ம பகுதியில் ஏதாவது பண்ணோம்னாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து சிறப்பான முறையில் வந்து நம்ம பண்ணி கொடுப்போம். சரிங்களா? இன்னும் இது வந்து ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் நான் முழுமையாக வந்து வீடியோவை நான் காட்டுறேன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ வந்து நம்ம இங்கே கிடைக்கல. அதாவது நம்ம கோயில் வாசலில் மீனாட்சி அம்மன் கோயில் கிழக்கு வீதியில் போனோம்னா இது இருக்கும். இந்த மாதிரி பூவெல்லாம் இருக்கும். அங்கே போயிட்டு இந்த மாதிரி, ஏன்னா ஒவ்வொன்றும் ஒரு சில வேலைகள் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி பூ வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் அழகாக தோரணை எடுத்து கொடுக்குன்றனால இந்த மாதிரி பூவெல்லாம் வந்து நாங்கள் அட்டாச் பண்ணுறது. இது ஃபுல்லாக பண்ணி முடித்தோன்னே கண்டிப்பாக இதில் ஃபுல்லாகவே வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக வரும். ஆனால் எத்தனை பேர் பார்க்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. இது மேலே உள்ள கோபுரம். இது வந்து ஃபஸ்ட்டு பாகம், அதாவது கீழே உள்ள அந்த ஃபஸ்ட்டு அடுக்காக இருக்கக்கூடியது. இது வந்து முன் பகுதி. அதனால தான் விநாயகர் இந்த மாதிரி கும்பிட்ற மாதிரி இந்த வாழை மரம் போடுறது அப்படின்னா இது முன்பகுதி. அம்மனோட கொண்டு வரும்போது முன் பகுதி இருக்கும் இல்லையா, அந்த முன்பகுதியில் தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து நாங்கள் பண்ணுவோம். அதோட ஜாயிண்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா அந்த முன்பகுதியில் அதே மாதிரி இதுவும் வரும் மேலே. இதை நான் இது முடிஞ்சோன்னா அந்த சப்பரம் ஃபுல்லாக அதை உட்கார வச்சுருப்பாங்கள்ல, இந்த ஜோடிச்சு எடுத்து வச்சுருப்பாங்கள்ல, அதையும் இதில் போடுறேன். ஏன்னா இது ஃபினிஷிங் ஆகி இது எப்படி உட்கார வச்சுருப்பான்னு நிறைய பேருக்கு தெரியும். என்ன தனித்தனியாக இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் வந்து தோணலாம். இது ஃபினிஷிங் ஆனோன்னா எப்படி இதை வந்து அட்டாச் பண்ணி, ஏன்னா இதை போன வருஷம் கூட இதை எப்படி அட்டாச் பண்ணுறாங்க அப்படின்ற கூட காமிச்சிருந்தேன். ஆனால் இந்த வருஷம் காட்டுறதுக்கான சூழல் வந்து இல்லை. நம்ம அங்கிட்ட இங்கிட்டு தெரிஞ்சனால எதுவும் பண்ண முடியல.
அதனால் அந்த அட்டாச் பண்ணி இதை அப்படியே ஒரு கோர்வையாக வச்சதை வந்து அதை இதில் நான் அப்படியே போட்டு விட்றேன். அதையும் பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது கடையில் வாங்கிட்டு வந்த அந்த பூ எல்லாத்தையும் வெட்டி அப்படி பார்க்கவே கொஞ்சம் தோரணையாக இருக்குதா? நம்மளுடைய பாண்டியரோட மீன் சின்னம் எப்படி இருக்குது, பார்க்க அழகாக இருக்குதா என்னன்ற பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அது வந்து அதான் நான் சொன்ன மாதிரி இது ஃபஸ்ட்டு பாகம். இங்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது பாகம், அதாவது மேலே மூணாவது உள்ள கோபுரம் ஃபுல்லாகவே அப்படியே எடுத்திருந்தேன். அந்த வருஷம் செம்மையாக இருந்தது. எனக்காக தோணுச்சு. இப்போ ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணுவோம். ஆனால் போன வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் பெட்டராக வந்து இருந்தது. இந்த தர்மம், அந்த யானை, இந்த மாதிரி கும்பம் அப்படிலாம் இதெல்லாமே கடையில் வாங்குறது. இந்த மாதிரி பேப்பரு, சைடில் குத்திருக்க பேப்பர் எல்லாமே வந்து நம்ம கிழக்கு மாசி வீதியில் தான் வாங்குறது. இந்த பேப்பரை சைடில் போட்டிருக்கலாம், அந்த பூ மேலே போட்டிருக்கீல்ல, சைடில் போட்டிருக்கலாம்.
இந்த திருவிழாவோட ஃபுல் வீடியோ வந்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவிலேருந்து வரும். ஏன்னா நம்ம வந்து கேமரா வந்து வாங்கியாச்சு. 1,65,000 ரூபா கேமரா வந்து வாங்கியாச்சு. அதில் தான் ஃபஸ்ட்டு முறையாக எங்கள் ஊரில் அந்த திருவிழா வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அது மூவேந்தர் மீடியாவில் கூடிய விரைவில் வரும். கண்டிப்பாக அதை பாருங்கள், எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக கேமரா இருக்குது அப்படின்றது அதையும் நீங்களும் பார்ப்பீங்க. இது இறுதியாக கோயிலுக்கு வரக்கூடிய அந்த நிகழ்வு, அம்மன் வந்து அந்த நிகழ்வு தான் இப்போ பார்க்குறது. வருஷத்தில் 2 திருவிழா செம்மையாக இருக்கும். எங்கள் ஊரில் வந்து இது வரைக்கும் எங்கேயுமே நீங்கள் இதை வந்து எதிர்பார்த்துருக்க முடியாது. வருஷத்தில் 2 திருவிழா அப்படின்றது அது எங்கள் ஊரில் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். மற்ற ஊரில் இந்த மாதிரி வருஷத்தில் 2 திருவிழா நடக்குதான்னு தெரியலை. ஊர் திருவிழா நான் வந்து தனிப்பட்ட முறையில் பங்காளி பங்காளி கும்பிட்றது அந்த மாதிரி கிடையாது. ஊர் திருவிழா, அதாவது எல்லா சாதியும் சேர்ந்து ஒத்துமையாக கும்பிட்ற திருவிழா. 2 திருவிழா வருஷத்தில் 2 திருவிழா, ஆடி மாதம் ஒன்று, பங்குனி மாதம் ஒன்று. இது பங்குனி திருவிழா, அடுத்து ஆடி திருவிழா வரும், காட்டுறேன்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.